கடமையை செய்யுங்கள். வாழ்க்கைல ஒரு லட்சியம் வேணும். எதையாவது சாதிக்க வேண்டாமா? சும்மா கூட்டத்தோட கூட்டமா வந்தோம், இருந்தோம், தின்னோம், செத்தோம்னு வாழடதா வாழ்கை? நாம இறந்த அப்புறமும் இந்த உலகத்தில நம்ம பேரு நிலைச்சு நிக்கிற மாதிரி வாழணும். அதல்லவா வாழ்கை. இப்படித்தான் நம்மள உசுப்பேத்தி உசுப்பேத்தி ரணகளமா ஆக்கிடறாங்க. நாமளும் என்னவெல்லாமோ தான் செஞ்சு பாத்துட்டோம். ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே. இங்க வந்தவங்கள்ல அப்படி எத்தனை பேரு சாதிச்சிட்டாங்க? அப்படி சாதிச்சவங்களுக்குதான் இந்த ஜனங்க என்ன பண்ணிட்டாங்க? காந்தினு ஒருத்தர் சுதந்திரம் வாங்கி தரதுக்கு அவ்ளோ கஷ்டப்பட்டாரு. பாரதி பாரதினு ஒருத்தன் கூவி கூவி பாடி என்னெல்லாமோ சொன்னான். அவனுக்கு ஒரு வாய் சோறு கூட ஒருத்தனும் தரல. செத்த அன்னிக்கு கூட யாரோ 10-20 பேரு வந்தாங்க. அவ்வளவு தான். வான்கோ என்று ஒரு ஓவியன். அவனது ஓவியத்தை யாருமே காசு கொடுத்து வாங்கல. பட்டினியால் செத்தான். இன்று அவனது ஓவியங்களுக்கு விலை கோடிகளில். வ.உ.சி சொத்த வித்து கப்பல் வாங்கி செக்கிழுத்து நமக்காக கஷ்டப்பட்டாரு. இன்னிக்கு அவன் பேரன் பிச்சைக்காரன விட கஷ்டப்படுறான். இந்த உலக சாதனை செய்தவர்களை எப்படி நடத்தியது? எதற்காக யாருக்காக நாம் சாதிக்க வேண்டும்? நீங்க இங்க கிழிக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை. நீங்க செய்ய வேண்டிய வேலையை சரியாய் செய்யவில்லை என்றால் அது வேறு ஒருவரால் செய்து முடிக்கப்படும். அப்ப என்னதான் பண்ணனும் என்றால் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஆணியே பிடுங்க வேண்டாம். இதை தானே இத்தனை நாளாய் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஒண்ணுமே செய்யாம இருந்தா புவ்வாக்கு என்ன பண்றது? நமக்கு வேண்டியது சோறு தானே, சோறு முக்கியம். வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வேண்டும். அதுக்காக ஆசையை வளர்த்துக்கணும். அது கண்டிப்பா நிறைவேறும்னு நம்பிக்கையோடு செயல்படணும். விடா முயற்சியோடு தொடர்ந்து செயல்பட வேண்டும். இப்படித்தான் நாம் நிறைய கேட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம். நாமும் இதையே உண்மை என்று நம்புகிறோம். நீங்கள் நம்புவதெல்லாம் உண்மை அல்ல. அனைத்துமே ஏற்கனவே தீர்மானியிக்கப்பட்டது. நீங்கள் வெறும் கருவி மட்டுமே. எல்லாமே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது என்றால் இங்கு எனக்கு என்ன வேலை? நான் செய்ய வேண்டியது ஏதும் இல்லையா? நீங்கள் செய்ய வைக்கப்படுகிறீர்கள். நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் வேலை வாங்கப்படுகிறீர்கள். அப்படியானால் நான் எதுவுமே செய்யவில்லை. எனக்கு எப்படி கர்மா வரும்? நான் வெறும் கருவி தானே. என்னை வேலை வாங்கியவன் தானே கர்மாவை அனுபவிக்க வேண்டும். நீங்க கேட்கிற கேள்வி மிகவும் சரியானது. சந்தேகமேயில்லை. ஒரு ஹோட்டலில் ஒரு சப்ளையர் இருக்கிறான். அவன் வேலை சப்ளை செய்வது தான். அவன் கஸ்டமரிடம் கனிவாக பேசுகிறான். பணிவாக செயல்படுகிறான். பதமாக சேவை செய்கிறான். கஸ்டமர் அவனுக்கு மகிழ்வோடு டிப்ஸ் அதிகம் தருகிறார். வியாபாரமும் கூடுகிறது. முதலாளிக்கு மிகுந்த திருப்தி. அவனுக்கு சம்பளத்தை அதிகப்படுத்துகிறார். தேவைப்படுகையில் உதவிகளும் செய்கிறார். வேறொரு கடையில் வேறொரு சுப்ளையர் வாடிக்கையாளர்களிடம் மோசமாக நடக்கிறான். பணிவு இல்லை. கஸ்டமருக்கு திருப்தியில்லை முதலாளிக்கும். வியாபாரம் குறைகிறது. இவன் நாம ஏன் கஷ்டப்படணும், நமக்கு சம்பளம் தானே கிடைக்கும். வியாபாரம் எப்படி ஆனால் நமக்கென்ன என்று வேலை செய்கிறான்.
ரெண்டு பேருமே வேலைக்கு தான் இருக்கிறார்கள். ஆனால் செயல்படும் விதத்தில் வேற்றுமை இருக்கிறது. அவர்களின் செயலுக்கு என்ற நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்கின்றன. நீங்கள் உங்கள் கடமையை சரியாக சிறப்பாக செய்தால் அதற்கு ஏற்ற பலன் கண்டிப்பாய் கிடைக்கும். ஆனால பலனைக் கருதாது கடமை ஆற்றுங்கள். அது போதும். பொறுமையைவிட மேலான தவமுமில்லை. திருப்தியை விட மேலான இன்பமுமில்லை. இரக்கத்தை விட உயர்ந்த அறமுமில்லை. மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமில்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படியில் கால் அடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. இந்த விடியல் உங்கள் வாழ்விலும் விடியட்டும். முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.